ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் கனவுக்குள் காவலிருப்பேன் அத்தியாயம் 5. அரண்யாவின் தாய் அவளை இந்த சினிமா என்ற சாக்கடையில் விழக்கூடாது என்றுதான் பல பல ஆண்டுகளாய் பல அவமானத்தை சந்தித்தும் இந்த பெண்ணை வளர்த்து படிக்க வைத்தார். ஆனால் இவள் அந்த புகழ் வெளிச்சத்திற்கு ஆசைப்பட்டு அதில் போய் விழ இருக்கிறாள். நடக்க இருப்பதை அறியாமல் செய்கிறாள். பாவம். கடைசியாக கேட்கிறேன், என்ன சொல்லுங்க, என்ன சொல்றீங்க சித்து என்று அரண்யா கேட்க, ஆரா கொஞ்சம் ஒரு 2 வருஷம் பொறுத்துக்க ஏன் என்று அவன் கேட்க, முடியாதுன்னு எத்தனை தடவை சொல்றது சித்து என்று இவள் கோபமாக கேட்க, ஓகே ஓகே கூல் என்றவன், சரி நான் அம்மா அப்பா கிட்ட கேட்கிறேன் என்றான். பட்டென்று அவனை நிமிர்ந்து பார்த்தவள், உங்க காதலை பற்றி சொன்னால் உடனே ஏற்றுக்குவாங்களா? இது என்ன சினிமாவா? சொன்னதும் ஒத்துக்க? கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டாங்க. ஆனால் பேசித்தான் சம்மதிக்க வைக்கணும். காதல் என்றால் கூட பரவாயில்லை, இப்போ உடனே திருமணம் என்றால்தான் என்ன சொல்லுவாங்களோ தெரியலை, பயமாத்தான் இருக்கு என்றான். என்னது பயமா இருக்கா? காதல் சொல்லும்போது இந்த ஆம்பளைங்களுக்கு அம்மா அப்பா எல்லாம் மறந்து போயிடும், கல்யாணம் என்றால்தான் ஞாபகம் வரும் போல என்றாள் அரண்யா. சேச்சே, நான் அந்த அர்த்தத்தில் சொல்லலை. வயசு பொண்ணு வீட்டில் இருக்கும்போது இந்த சின்ன வயசில் கல்யாணம் என்றால் சிரிப்பாங்க ஊரில், அதுதான் ஒரு மாதிரி இருக்கு என்றான். அப்ப சரி, நான் ஒரு ஐடியா சொல்லவா? என்னது? 2 வீட்டுக்கும் சொல்லாமல் நாம் கல்யாணம் பண்ணிக்குவோம், அப்புறம் உங்கள் வீட்டுக்கு போவோம், அப்போ நம்மளை ஏற்றுக்கிட்டு தானே ஆகணும் என்றாள். அது எப்படி? நம்மளை பெற்றவங்களுக்கு நம்ம திருமணத்தை பற்றியும் கனவுகள் இருக்குமே, ஒரு வாய்ப்பு கூட நாம் அவங்களுக்கு கொடுக்காம அவங்க நம்மளை ஏற்றுக்க மாட்டாங்க என்று நாமே எப்படி சொல்கிறது? அது சரியாக இருக்காது என்றான். அரண்யாவிற்கு இப்போதே இவனை சலித்து விட்டது. வீட்டிற்கு தெரியாமல் திருமணம் செய்யவே ஒத்துக்கொள்ளாத இவனா கோடிக்கணக்கில் செலவு பண்ணி படம் எடுக்கப் போகிறான்? அந்த நம்பிக்கையே அவளுக்கு இல்லை. ஸ்ரேயாதான் பெண்களிடம் நன்றாக பேசி பழகி காதலிக்கிறேன் என்றெல்லாம் சொல்லும் பசங்க காதலிக்காகவோ மனைவிக்காகவோ எதையும் செய்ய மாட்டாங்க. ஆனால் இவரை போல் பெண்களை கண்ணியமாக பார்த்து பேசி பழகும் ஆண்கள் காதலியின் மீதும் மனைவியின் மீதும் ரொம்ப அதிகமாக பாசத்தோடும் காதலோடும் இருப்பாங்க. அவர்களுக்காக எது வேண்டுமானாலும் செய்வாங்க என்றாள். ஒரு வழியா அவனை கெஞ்சி கொஞ்சி திருமணத்திற்கு சம்மதிக்க வைத்தாள் அரண்யா. முதலில் கல்யாணம் பண்ணிக்கிட்டு போய் பிறகு உங்கள் வீட்டில் சொல்லலாம் என்றாள். அவனுக்கு அது சரியா படலை என்றாலும் ஏதோ ஒரு விதத்தில் சரி என்று ஒத்துக்கொண்டான். சென்னையில் அலுவலக நண்பர்கள் முன்னிலையில் தான் கோவிலில் திருமணம் திருமணம் நடந்தது. நண்பர்கள் ஸ்ரேயா, சிவா, கீர்த்தி அனைவரும் வந்தார்கள். சித்தார்த் அன்றே ஊருக்கு செல்லத்தான் திட்டமிட்டு இருந்தான். ஆனால் இயற்கை சதி செய்தது. அவர்கள் திருமணம் நடந்த அன்றே பயங்கரமான மழை, வங்கக்கடலில் புயல் உருவாகி இருக்கு, இன்னும் 2 நாட்களில் சென்னைக்கு வரும் என்று சொல்லி இருந்தார்கள். ஆனால் திடீரென புயலின் வேகம் அதிகமாகி விரைவில் வருவதால் இன்று இரவு கரையை கடக்கும் என்று சொல்லிவிட்டார்கள். மழையும் பயங்கரமாக பெய்தது. நண்பர்களும் உடனே போகாட்டி என்ன, இன்னும் 2 நாளில் போகலாம்டா என்று சொல்ல சரி என்று சித்தார்த்து தான் தான் தங்கியிருந்த அப்பார்ட்மெண்ட்டிற்கு தான் கூட்டிச் சென்றான். அன்றே அவர்கள் வாழ்க்கையை துவங்கிவிட்டார்கள். இருவரும் இளமையின் வாசலில் நின்றவர்கள். எளிதாக குடும்ப வாழ்க்கையில் புகுந்தார்கள். அதோ இதோ என்று திருமணமாகி ஒரு வாரம் கழித்துத்தான் அவர்கள் சொந்த ஊருக்கு சென்றார்கள். இது ஏற்கனவே அரண்யா போட்டு வைத்த திட்டம்தான். என்ன ஒன்று, இயற்கையும் அவளுக்கு துணை நின்றது. ஒரு வழியாக அவன் அவளுடன் வீடு வந்து சேர்ந்து விட்டான். காலை 7 மணிக்கு வீட்டு வாசலில் வந்து நின்றவனை முதலில் பார்த்தது கல்யாணிதான். வாப்பா என்றவள் பார்வை அரண்யாவை பார்த்தது. கழுத்தில் புத்தம் புதிய மஞ்சள் கயிறு. அதை கண்டதும், என்னங்க நான் என்ன செய்யுவேன், இந்த பெரியவன் பண்ணி இருக்கிற காரியத்தை வந்து பாருங்களே. கடவுளே, இப்படியா பண்ணுவா? முருகவேல் வெளியே வந்தவர் மகனையும் அந்த பெண்ணையும் கண்டவர் அதிர்ந்து நின்றார். என்னடா இது என்று அப்பா கேட்க, அப்பா நானும் இவளும் விரும்பினோம். இவளுக்கு அவங்க வீட்டில் கல்யாணம் ஏற்பாடு பண்ணிட்டாங்க. இவ என்னை நம்பி வந்துட்டா, அதுதான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். உங்ககிட்ட கூட சொல்ல முடியலை, என்னை மன்னிச்சிருங்கப்பா என்றான். முருகவேல் அப்படியே அதிர்ந்து நின்றார். என்ன பதில் பேச முடியும்? பண்ணிக்கவா என்றால் வேண்டாம் என்று மறுக்கலாம். பண்ணி கொண்டு வந்தவனை என்ன செய்ய முடியும்? உனக்கு பொண்ணு கட்ட உன் மாமா வீடு ரெடியாக இருக்காங்க. உன் அப்பா இன்னும் என் மகனுக்கு கல்யாண வயசே வரல அப்புறம் அப்படின்னு வரலைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. நீ என்னடானா இப்படி வந்து நிற்கிற? ஆமாம் ஆமாம், புள்ள எதுவும் இருக்கா? ஏன்னா இன்னைக்கு காலத்தில் புள்ள குட்டி பெற்றுக்கிட்டு தானே கல்யாணமே பண்ணிக்கிறாங்க, அதுதான் கேட்டேன் என்றாள் கல்யாணி. சித்தார்த் சங்கடமாக பார்த்தான். அதற்குள் வீட்டு வாசலில் கூட்டம் கூடிவிட்டது. என்னப்பா அது சித்தார்த்து, உனக்கே இது நியாயமா இருக்கா என்று உறவினர்கள் கேட்க அவன் அமைதியாக நிற்க அரண்யா ஏதோ சொல்ல போக கண்ணால் ஜாடை காட்டி அடக்கிவிட்டான். உறவினர்கள் பேச்சு எங்கெங்கோ போய் திரும்ப, உன் தங்கச்சியை கூடவா நீ நினச்சி பார்க்கல? பாவம் அந்த பச்சை புள்ள, அந்த வயசு புள்ளைய வீட்டில் வச்சுக்கிட்டு இப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து நிற்கிறியே, அது நியாயமா என்று பெரியவர்கள் கேட்க அவன் என் சூழ்நிலை அப்படி, அதுதான் என்று இழுத்தான். ஒரு வழியா பேசி பேசி பெரியவர்கள் சரி கட்டிக்கிட்டு வந்துட்டான், இனி என்ன பண்ண முடியும், கொண்டு வந்து வச்சுட்டு குழம்பாக்க கூடாதும்பாக. விடு முருகவேல் என்றார் அவர் பெரியப்பா. பவானி ஆரத்தி கரைச்சு கொண்டு வா. உன் அண்ணன் உனக்கு நாத்தனார் முடிச்சு போடுற வேலையெல்லாம் வைக்கல, ஏதோ ஆரத்தியாவது சுத்து என்றார் ஒரு அத்தை ஒருத்தி. பவானி ஆரத்தி கரைத்து கொண்டு வந்து சுற்றினாள். இருவரும் உள்ளே சென்றார்கள். அது கிராமத்து தொட்டிக்கட்டு வீடு, பழைய காலத்து வீடு. சித்தார்த் தன் அறைக்கு கூட்டிச் சென்றவன், நீ இங்கேயே இரு, நான் பேசிட்டு வரேன் என்று கிளம்பினான். கல்யாணி திட்டிக்கொண்டே இருந்தார். இப்படியா பண்ணுவான், எல்லாம் உங்களால தான். அப்ப சின்ன வயசுலேயே அவனை அதட்டி வளர்த்திருந்தா அவனுக்கு உங்க மேல ஒரு பயம் இருந்திருக்கும். அப்ப கண்டிக்காம விட்டுட்டீங்க. இப்ப அவன் நம்ம குடும்ப மானத்தை சந்தி சிரிக்க வச்சுட்டான் என்று புலம்பிக் கொண்டு இருந்தார். சித்தார்த் அப்பாவின் அறைக்கு சென்றான். அவன் அந்த அறைக்குள் சின்ன வயதில் தாய் இருந்தபோது வந்ததுதான். அதன் பிறகு அந்த அறை கல்யாணியின் அறை ஆகிவிட்டது. அதனால் அவன் போவது இல்லை. பவானி போவாள். அவளுக்கு 10 வயது ஆகும்போதுதான் கல்யாணி தன் அம்மா இல்லை என்றே தெரியும். அதன் பிறகும் எந்த மாற்றமும் அவளிடம் இல்லை. ஏனென்றால் கல்யாணி தன் பிள்ளைகளையும் அப்படித்தான் விட்டேட்டியாகத்தான் வளர்த்தார். அதனால் யாருக்கும் பெரிதாக எந்த வேறுபாடும் தெரியலை. ஆனால் சித்தார்த் 3 வயது வரை தாயுடன் வளர்ந்தவன். எத்தனை உடம்பு சரியில்லை என்றாலும் மகன் சாப்பிட்ட பிறகுதான் விடுவார். அப்படி தாயின் அன்பை அனுபவித்தவன் அவன். அதன் பிறகு பாட்டி முருகவேலின் அக்கா அடிக்கடி இங்கே வந்து தங்குவார். அவர் வரும் நேரம் கல்யாணி வாயே திறக்க மாட்டார். 3 வருடங்களுக்கு முன்புதான் பாட்டி இறந்தார். எனவே அதுவரை தாயின் அன்பை அவனும் பவானியும் பாட்டியிடம் அனுபவித்தார்கள். கூடவே தஸ்வினும் பாவனாவும் தான் வருவார்கள். அவர்கள் கல்யாணியின் பிள்ளைகள் என்றாலும் அவருடைய தம்பி பிள்ளைகளாச்சே. அதனால் அவர்களையும் நன்றாகவே பார்த்து கொள்வார். அதனால் பாட்டி வீட்டிற்கு இவர்கள் போகும்போது கூடவே தஸ்வின் பாவனா இருவரும் வந்து விடுவார்கள். பல வருடங்களுக்கு பிறகு தன் அறைக்கு வந்த மகனை கண்ட முருகவேல் ஆதங்கமாக பார்க்க, சாரிப்பா, என்னால் உங்களுக்கு தான் கஷ்டம் என்றான். அவர் பதில் சொல்லலை. அப்பா, நான் முன்னாடியே உங்ககிட்ட சொல்லி இருக்கேன், என்னால் எந்த மாமா பொண்ணையும் கட்ட முடியாது என்று. இப்போது அப்பாவை பார்த்தவன், எனக்கு தெரியும்பா, சித்தி அவங்க அண்ணன் மகளை கட்ட நினைக்கிறது எனக்கு தெரியும். எனக்கு இவளைத்தான் பிடிச்சிருக்கு. உங்ககிட்ட வந்து சொன்னால் இவங்க ஒத்துக்க மாட்டாங்க, மேற்கொண்டு பாட்டி வீட்டையும் தூண்டி விடுவாங்க. அதுதான் உங்களுக்கு சங்கட்டம். அதுதான் நானே கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்துட்டேன். இப்போ உங்கள் தலையை சித்தியும் சரி அவங்களும் சரி உருட்ட மாட்டாங்க என்றான். இப்போது முருகவேல் முகத்தில் புன்னகை வந்தது. என்னப்பா சிரிக்கிறீங்க? இல்லை, நீ செஞ்சதை எப்படியெல்லாம் சப்பக்கட்டு கட்டுற அப்படின்னு நினச்சேன், சிரிக்கிறேன். என்னால் உன் சித்தியை சமாளிக்க முடியாது அப்படின்னு நீயே முடிவெடுத்து என்னை இக்கட்டில் இருந்து காப்பாற்றின மாதிரி பேசுகிற.
இந்த கெட்டிக்காரத்தனத்தோட பிழைச்சிக்க. அந்த பொண்ணு சிட்டியில் பிறந்து வளர்ந்த பொண்ணு, இங்கே இருந்துருமா? நீ திரும்ப சென்னைக்கு போக போறியா என்று கேட்க, இல்லைப்பா, நான் இங்கேயே சின்னதாக தொழில் தொடங்கலாம் என்று இருக்கேன் என்றான். ரொம்ப நல்லது, 2 வருடம் அனுபவம் இருக்கு. நம்ம ஊரில் மேற்கு தெரு பங்காளி ஆனந்தோட பழைய மச்சு வீடு, அதை புதுப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி உன்கிட்ட பேசணும்னு சொன்னான். வரட்டும், ஒரு மாதம் போகட்டும், நான் சொல்கிறேன் என்றார். ரொம்ப தேங்க்ஸ்பா என்றான். பவானி அண்ணனின் அறைக்கு வெளியே நின்று எட்டி எட்டி பார்த்தாள். அவளுடன் பாவனாவும் பள்ளி இறுதி படித்த தஸ்வினும் எட்டி பார்க்க, அவர்கள் பின்னாடி வந்த சித்தார்த், என்ன அப்படி பார்க்குறீங்க என்று கேட்க, ஐ அண்ணா, இதுதான் நம்ம அண்ணியா என்று பவானி அவன் ஆவலுடன் கேட்க, ஆமாம், உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கா என்று கேட்டான். ம் ரொம்ப அழகாக இருக்காங்க என்று பவானி சொல்ல, சின்ன பொண்ணு பாவனா அக்கா சொன்னதற்கு தலையை ஆட்டினாள். என்னடா தஸ்வின், நீ எதுவும் சொல்லலை என்று கேட்க, உங்களுக்கு பிடிச்சு தானே அப்பா கிட்ட கூட சொல்லாமல் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, அப்புறம் எங்ககிட்ட என்ன கேள்வி என்றான். இதிலேயே அவனுக்கு அரண்யாவை பிடிக்கலை என்று தெரிந்தது. ஏண்டா உனக்கு பிடிக்கலையா என்று சித்தார்த்து கேட்க, சற்று அமைதியாக இருந்தவன், ஏன்னு தெரியலண்ணா, இவங்க நம்ம வீட்டுக்கு செட் ஆக மாட்டாங்க என்று எனக்கு தோணுது என்றான். பட்டென்று சிரித்தவன், அவ சென்னை சிட்டியில் பிறந்து வளர்ந்தவ, மாடர்னாக இருக்கா, அதனால் உனக்கு வித்தியாசமாக தெரியுது. நம்ம ஊரில் சுடிதார் எப்படி இப்போ சர்வசாதாரணமாக இருக்கோ அப்படித்தான் அங்கே இந்த மாதிரி ஜீன்ஸ் குர்த்தி எல்லாம். சரியா? இனி உன் அண்ணி இங்கே தானே இருக்க போகிறா, அப்புறம் பார்த்துக்கலாம் வாங்க இப்போ என்று அவர்களை அழைத்து போய் அரண்யாவிடம், இவ பவானி என் பெரிய தங்கை, இவன் என் தம்பி +2 படிக்கிறான், இவ எங்கள் வீட்டு கடை குட்டி 8th படிக்கிறா என்றான். உங்களுக்கு இவ்வளவு சின்ன தங்கையா, நம்ப முடியலை என்றாள். அவன் சாதாரணமாக சிரித்தான். மெல்ல அவன் காதருகில் குனிந்து, இந்த ஃபேமிலி பிளான் பற்றி எல்லாம் உங்கள் அம்மா அப்பாவுக்கு தெரியாதா என்று அவள் கேட்க, ஒரு கணம் அவன் முகம் சுருங்கினாலும் அவனும் மெல்லிய குரலில், அதை நம்ம ஃபாலோ பண்ணலாம் என்றான். அவள் அலட்சியமாக அவள் உதட்டை சுளித்தாள். இத்தனை நாள் பழக்கத்தில் அவன் அந்த சுளித்த அவள் இதழ்களை ஆசையுடன் பார்த்தபடி அவளை நெருங்க, வாங்க நாம போகலாம் என்று பவானி தம்பி தங்கைகளுடன் வெளியே கிளம்ப, அப்போதுதான் தன் மடத்தனத்தை நொந்து கொண்ட சித்தார்த், பவானி அண்ணியை கூட்டிட்டு போய் பாத்ரூமை காட்டு.
ஆரா, நீ பவானி கூட போ, போய் ஃப்ரெஷ்ஷாகி குளிச்சுட்டு வா என்றான். பவானிக்கு ஏதோ அண்ணன் தன் தலையில் வைர கிரீடம் வைத்த மாதிரி அத்தனை பெருமையாக இருந்தது. வாங்க நீ, நான் கூட்டிட்டு போறேன் என்று சொல்ல, அட்டாச்சு பாத்ரூம் இல்லையா என்றாள் கணவனிடம். இது பழைய வீடுமா, இங்கே அதெல்லாம் இருக்காது என்றான்.